Welcome back to Syed View and welcome back to another vlog. So guys, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இது நல்லபடியாக முடிஞ்சு சிறப்பான முறையில் போச்சு. சரி, இன்றைக்கி நான் வந்து எங்கே வந்து நிற்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னாக்கா, ஏர்போர்ட்டில் தாங்க நான் வந்து நிற்கிறேன். ஏர்போர்ட்டில் எதுக்குனாக்கா, வீட்டில் இருந்து எல்லாம் போயிருக்காங்க. அவங்க வந்து கொண்டு வந்து விட்டுட்டு அப்படியே நான் வந்து இப்போது போகிறேன் வீட்டுக்கு. போயிட்டு அப்படியே போவோம், சரிங்களா? சரி, ஓகே கேஸ், அப்படியே போகிறேன். இங்கே வந்து எங்கள் முதலாளி அம்மாவுடைய ரிலேஷன்லாம் வந்து அவங்க முதலாளி அம்மா அவங்க சாரிங்க போட்டு குழப்புதுங்க. இப்போது ஏர்போர்ட்டில் கொண்டு வந்து யார் யாரை இறக்கி விட்டேனாக்கா, எங்கள் முதலாளி அம்மாவுடைய ஃபேமிலிங்களை தான் கொண்டு வந்து இறக்கி விட்டேன். அவங்க அம்மா, அவங்க தங்கச்சி. எங்கள் முதலாளி அம்மாவுக்கு அக்கா கிடையாது, எல்லாமே தங்கச்சிமாருங்க தம்பிமாருங்க தான் இருக்கிறாங்க. மொத்தம் 8 பேர், சரிங்களா? இப்போ 3 ஆம்பளை பசங்க, 5 பொம்பளை பசங்க. அப்போ அப்படி இருக்கும்போது இப்போது எல்லாருமா வந்து உம்ராவுக்கு போகிறாங்க, ஓகேங்களா? உம்ராவுக்கு போயிட்டு நல்லபடியாக சிறப்பான முறையில் உம்ரா செஞ்சுட்டு வரட்டும் இன்ஷா அல்லாஹ். நமக்கு சேர்த்து துவா செய்வாங்க, நம்பிக்கை இருக்குது, பார்க்கலாம். ஓகே, நம்மளும் ஒரு நாள் உம்ரா போகணும் அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ் கிட்ட துவா செஞ்சுக்கிடுவோம். ஸோ நீங்களும் துவா செஞ்சுக்கோங்க. எல்லாருமே ஒரு நாள் வந்து உம்ரா செய்யக்கூடிய அந்த பாக்கியத்தை நமக்கு அல்லாஹ் வந்து தரணும், சரிங்களா? ஆமீன்னு சொல்லிக்கோங்க. ஓகே, இப்போ நான் வந்து போகிறேன். நேற்று vlog நான் சுத்தமாக எடுக்கவே இல்லை. அதாவது ஈது வந்து பார்த்தீங்கன்னாக்கா முந்தா நாள் ஈது. ஸோ இன்றைக்கி வந்து ஈது முடிஞ்சு 2 நாள் ஆச்சு. நேற்று ஃபுல்லாக நான் வந்து vlog எடுக்கலை. ஏன்னு கேட்டால் நமக்கு வேலை வந்து அந்த அளவுக்கு இல்லை அப்படின்னு தான் நான் வந்து பதிவு பண்ணிக்கிறேன், ஓகேங்களா? அது போக கமாண்டு இன்றைக்கி வந்துருந்துச்சு. சில நேரத்தில் சொதப்புறீங்க, சில நேரத்தில் போர் அடிக்குது அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருந்தீங்க. ஓகே, இந்த ஒரு 2 நாள் இருக்குன்னு நினைக்கிறேன் அவங்க எல்லோரும் வர்றதுக்கு, ரிட்டர்ன் வர்றதுக்கு. அந்த 2 நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நான் கொஞ்சம் தோஹாக்குள்ளே போயிட்டு வீடியோ இதுக்கெல்லாம் கொஞ்சம் எடுக்க பார்க்குறேன். அப்புறம் நம்ம நண்பர்கள்கிட்ட எல்லாத்துட்டையுமே சொல்லுவோம், அந்த மாதிரி வந்து வெளில போனால் கொஞ்சம் கூட்டிகிட்டு போங்கப்பா நம்மளை அப்படின்னு சொல்லுவோம், ஓகேங்களா? இப்போ என்னுடைய நேரத்துக்கு இங்கேருந்து எந்த ஃப்ளைட்டும் அரைவல் ஆக மாட்டேங்குது. நான் அங்கேருந்து வந்தேன், அதாவது வீட்டில் இருந்து ஏர்போர்ட்டுக்கு வரும்போது 2-3 ஃப்ளைட்டு கத்தார் ஏர்வேஸ் வந்து அரைவல் ஆச்சு. ஸோ அரைவல் ஆகிற அந்த லேண்டிங் பிளேஸ் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த இடத்துல தான் வந்து ஃப்ளைட்டு வந்து அப்படியே போவாங்க. அதாவது அந்த அந்த மார்க் லைட் வச்சுருப்பாங்க இல்லையா, இந்த லைனில் தான் வந்து ஃப்ளைட்டு வந்து லேண்ட் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த லைட்டு கூட 2 லைட்டு வெளியில் இருக்கும். ஸோ அந்த ரைட் சைடில் பார்த்தா தெரியும். ஸோ எல்லோ கலரில் வச்சுருக்காங்க. ஸோ இதில் இருந்து ஸ்டார்ட்டு அந்த ஃப்ளைட் வந்து கரெக்டாக, அதாவது கொஞ்சம் மேலே இருந்து அப்படியே கீழே இருந்து கீழே இருந்து கீழே இருந்து கீழே இருந்து அப்படியே போயிட்டு ஃப்ளைட் வந்து லேண்ட் ஆயிரும் அந்த இது. ஆனால் நம்ம நேரத்துக்கு வரலையே ஃப்ளைட்டு. சரி, ஓகே, ஃபயர். இப்போ நான் வந்து வீட்டுக்கு போக சொல்லிட்டாங்க. ஹம்மல் பெய்த் அப்படின்னு சொல்லியிருக்காங்க, வீட்டை பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு நான் இப்போ வண்டி எடுத்துக்கிட்டு நேராக ராமேஸ்க்கு போகணும். அதுக்கப்புறம் லண்ட்மார்க் போகணும். லண்ட்மார்க் வந்து எதுக்குன்னு பார்த்தீங்கன்னாக்கா பர்ஸ் வாங்கணும். ராமேஸ்க்கு வந்து எதுக்குனாக்கா ட்ரெஸ்ஸு பேஸ்கெட் வாங்கணும். சரிங்களா? அந்த பேஸ்கெட்டில் வந்து துவைச்ச துணியெல்லாம் எடுத்து அப்படியே போட்டு வச்சு அதில் இருந்து நம்ம அயன் பண்ணிக்கலாம். இப்போ துவைச்ச துணியெல்லாம் எடுத்து கொண்டு போய் லாக்கருக்குள்ளே வச்சு திணிக்க முடியாது. ஏன்னு கேட்டாக்கா லாக்கர் அந்த அளவுக்கு பெருசு கிடையாது. ஸோ எனக்கு தகுந்தாப்புல ஒரு பேஸ்கெட்டை நான் வாங்கிக்கிட்டேனாக்கா அதில் துவைச்ச துணிகளை கொண்டு வந்து நான் அதில் போட்டுக்கிடுவேன். ஸோ அழுக்கு துணியை வந்து பாத்ரூமில் இருக்கிற ஹேங்கரில் நான் மாட்டி வச்சுக்கிடுவேன். சரிங்களா? அழுக்கு துணியை வந்து ரொம்ப சேர விட மாட்டேன். அதாவது ஒரு 2 ஷர்ட்டு 2 பேண்ட்டு வரும்போது துவைச்சி போட்டுறது, அவ்வளோதான். ரொம்ப சேர விட்டோம்னு வைங்களேன், நமக்கு அப்படியே சோம்பல் ஆகி சோம்பேறித்தனம் ஆகி அது வந்து சரி வராதுங்க. அதனால தான் நான் வந்து 2 ஷர்ட்டு 2 பேண்ட்டு வரும்போதே நம்ம வந்து வாஷ் பண்ணி போட்டோம்னா நம்ம ஹாப்பியாக சூப்பராக ஜம்முன்னு இருக்கலாம். அதுக்கப்புறம் வந்து நேற்று நம்ம முதலாளி வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா பார்ட்டி நடந்துருந்துச்சு. அந்த பார்ட்டிக்கு வந்து ஒரு இரானி வந்திருந்தார். ஸோ ஈரான் நாட்டுக்காரவங்க தான் அவங்க. அவங்க வந்து எதுக்காக வேண்டி வருவாங்கனாக்கா, அவங்களுக்கு வந்து எங்கள் முதலாளி வந்து தோப்பு கொடுத்துருவார். தோப்பு கொடுத்துருக்காரு. நான் போட்டிருந்தேன் இல்லையா, இதுக்கு தோப்பு கொடுத்துருக்காரு. அதுவும் இல்லாமல் கந்தூரா, அதுக்கப்புறம் மேலே அரபிங்க வைக்கிற அந்த ரவுண்டு வட்டு அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, அந்த வட்டு, இதெல்லாம் வச்சு மஜ்லிஸில் வந்து அவங்களுக்கு வந்து டீ ஊற்றி குடிக்கணும். ஸோ வர்றவங்களுக்கு வந்து என்னங்க கொட்டாய் வருது, வர்றவங்களுக்கு வந்து டீ ஊற்றி குடிக்கணும் கைஸ். அப்போ டீனா கஹ்வா, அரபியில் வந்து கஹ்வான்னு சொல்லுவாங்க. நம்ம டீ இது அரபிக் கஹ்வா வந்து ஊற்றி கொடுத்துட்டு அவங்களுக்கு என்ன வேணுமோ பிஸ்கெட்டு, அதுக்கப்புறம் வந்து இந்த நட்ஸு இதெல்லாம் எடுத்து வச்சுட்டு இது பண்ணிக்கிட்டே இருக்கானு, அவ்வளோதான். இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா மேக்ஸிமம் 300 ரியால் கொடுப்பாங்க. சரிங்களா? அதை விட்டால் அவங்களுடைய விருப்பத்துக்கேற்றவாறு கொடுப்பாங்க. 1000 கொடுக்கலாம், 500 கொடுக்கலாம். ஆனால் 300க்கு கீழே கொடுக்க மாட்டாங்க.
மினிமம் சார்ஜ் வந்து 300 ரியாலு. அதுக்கு மேலே தான் போகுமே தவிர அதுக்கு கீழே குறையாது. நம்ம முதலாளி எனக்கு தெரிஞ்சு எப்படியும் 1000 ரியால் கொடுப்பாருங்க அவருக்கு. ஏன்னா நான் வந்து 11 வருஷத்துல இருந்து அந்த வீட்டுக்கு தான் வர்றாரு. அதுக்கு முன்னாடியுமே அவர் தான் வர்றாராமா. அப்போ பார்த்துக்கங்க எந்த அளவுக்கு ரொம்ப இதாக இருக்கார், க்ளோஸாக இருக்கார் அப்படின்னு சொல்லிட்டு. சரிங்களா? அப்போ அந்த பார்ட்டியெல்லாம் நடந்து முடிஞ்சிச்சு. அதுக்கப்புறம் அடுத்த நாள் முதலாளி கிளம்பி போயிட்டார். இப்போது முதலாளி அம்மா கிளம்பி போகிறாங்க இன்றைக்கி. சரி, ஓகே, நம்ம ராமீஸில் போயிட்டு பார்ப்போம். அதுக்கிடையில் நல்ல ஒரு அழகான பாடலை கேட்டுக்கிட்டு வண்டியை ஓட்டிக்கிட்டே போவோம். சரியா? நம்ம வீடியோ தானே. சரி, நேராக மாமாவை கொண்டு போய் ஏர்போர்ட்டில் இறக்கி விட்டுட்டு அப்படியே வந்து சாப்பிட்டுட்டு நல்லா தூக்கம், செம்ம தூக்கம். இப்போ நம்ம துபாயிலேருந்து வந்த நம்ம அஸ்கர் பாய் வந்து பயணம். ஸோ
ஆமாம் பாய், கிளம்பியாச்சு.
ரிட்டன் போகிறாப்புல துபாய்க்கு. வந்தாப்புல பார்த்தாப்புல ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு, ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. ஸோ இங்கே இருந்து ஏர்போர்ட்டுக்கு போக நம்ம போகிறதுக்குள்ளே அஸ்கர் பாயை
தாடி வந்துடுவாப்புல.
ஒரு வழி பண்ணிடுவோம். சரிங்களா? பேக்கெல்லாம் ரெடி பண்ணிக்கிட்டு இருக்காப்புல அஸ்கர் பாய்.
சொல்லுங்க.
துபாய்க்கும் கத்தாருக்கும் எப்படி இருந்துச்சு?
கத்தாரு பீஸ்ஃபுல்லாக இருக்கு பாய். உங்களையெல்லாம் விட்டு போகிறோம்னா மனசு கேட்கல.
கேட்கல.
ஒரு வீடு ஊர்க்காரங்களா இருக்கீங்களா?
ஆமாம், சரி.
விட்டு போகல. அந்த ஒரு ஊர்ல இருந்து ஒரு ஃபீலு.
இப்போ நீங்கள் அங்கே துபாய்க்கு போனோன்னா நீங்கள் ஒரு ஆள் இருந்திருப்பீங்களோ?
இல்லை இல்லை, அப்படி இல்லை. அங்கே அது தனி டீமு.
அங்கே தனி டீமு.
ஆமாம், அது ஒரு தனி டீமு.
சரி,
இங்கே வந்து இது ஒரு டீம்ல.
இது ஒரு
இது நீங்கள் செட் ஆகிட்டே காமில் பாய் உங்களுக்கு தெரியும், இஸ்மாயிலு இப்படி எல்லாம் இதாயிட்டாங்க.
ஆமாம், நம்ம இங்கே வந்து ஐக்கியமாகி அப்படியே உட்காந்தாச்சு.
கடைசி வரைக்கும் காமில் பாய் முகத்தையே காட்டலை.
ஆமாம், வது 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 பாய்.
வதூது இருக்காப்புல ஆல் இண்டால் இது அழகராஜா அப்படின்ட்டுன்னு.
ஆ ஆ சரி சரி சரி. இல்லை, நான் கேட்டது இப்போ கண்ட்ரி ஆஃப் துபாய் எப்படி, கத்தார் எப்படி டெவலப்மெண்ட்ல எப்படி இருக்கு?
கண்ட்ரி நல்லா எப்படி கத்தாரு டெவலப்மெண்ட்லாம் நல்லா இருக்கு.
ஆ ம் ஆ
அதான் அதுவே துபாய் வேற, அது டோட்டலி டிஃப்ரெண்ட்டு. கத்தாரு அது டோட்டலி பீஸ்ஃபுல்லாக இருக்கு.
ஆமாம், துபாய்ன்னு நம்ம எடுத்துக்கிட்டோம்னாக்கா நம்ம புர்ஜ் கலீஃபா.
சிட்டிஸ்லாம் லுசைலு சிக்ஸ் ரோடே உங்களுக்கு அம்சமாக அமைஞ்சிருக்கும்.
ஆமாம், ரெண்டாவது வந்து துபாயில் எங்கிட்டு போனால் டிராஃபிக் வேறு அதிகம்.
இங்கே அந்த பிரச்சனை இல்லை, பீஸ்ஃபுல்லாக இருக்குது.
இங்கே அந்த பிரச்சனை இல்லை, ஓடிடலாம்.
டக்கு டக்குன்னு ஓடிடலாம். ஏரியா டப்பு டப்புன்னு இருக்குது.
ஆமாம்,
பீஸ்ஃபுல்லான ஒரு சிட்டி நல்லா வந்து துண்டு துண்டாக வச்சிருக்கான், அழகாக இருக்குது.
துண்டு துண்டாக வச்சுருக்காங்க அப்படியே. ம்
எல்லாமே ஓகே தான், நல்லா இருக்கு.
ஓகே. ஸோ கேஸ், நம்ம வந்து அஸ்கர் பாய் வந்து ரொம்ப மிஸ் பண்ண போகிறோம். இன்னும் ஒரு அரை மணி நேரத்தில்.
நானுமே கத்தாரை மிஸ் பண்ண தான் போகிறேன்.
ஆமாம், என்ன பண்ணுறது, இவ்வளோ நாள் நம்ம கூடயே இருந்துட்டு சந்தோஷமாக பெருநாள்லாம் கொண்டாடிட்டு நல்லா சாப்பிட்டு செம்மையாக கலகலான்னு இருந்துட்டு இப்போ அவர் துபாய்க்கு போகும்போது அப்போ யோசிப்பார், நம்மளும் கத்தாரில் போயிட்டு செட்டில் ஆயிடுவோமா?
எல்லாம் சாப்பிட்டு விட்டு மறந்துட்டு அந்த எண்ணத்தை கொண்டு வரக்கூடாது. வரானு இருக்கணும், ஓடிடணும். அந்த மாதிரி ஒரு 10 நாள் வரணும், திருட்டு அப்படி மறுபடியும் ஓடிடணும்.
அவ்வளோதான். அது சரி.
அதுவும் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிறனால இப்போ காமில் இருக்காப்புல எல்லாம் செட்டப் இருக்குல்ல.
ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிறதுனால. ஆ சரி.
டக்குன்னு வண்டி எடுத்து கொண்டு போய் நீங்கள் இருக்கீங்க.
ஆ எத்தனை மணிக்கு ஃப்ளைட்டு?
இங்கே அடுத்த வந்தால் கூட உங்கள்கிட்ட ஃப்ளைட்டு 8:10 பாய்.
8:10.
8:10. இப்போ 6 மணிக்கெல்லாம் உள்ளே இருக்கணும்.
Okay,
சரி, ஒரு முன்ன பின்ன ஹாஃப் அன் ஹவர் பிரச்சனை ஆகணும்.
half an hour ஒன்று. என்ன ஃப்ளை துபாயா எமிரேட்ஸா?
இல்லை, ஏர் அரேபியா பாய்.
ஏர் அரேபியா.
ஏர் அரேபியா ஷார்ஜா போய் இறங்குறேன்.
ஷார்ஜா போய் இறக்குறீங்களா? ஆ, நீங்கள் ஷார்ஜாவில் தான் இருக்கீங்களோ?
எமிரேட்ஸ்லாம் இல்லை, அங்கேருந்து ஆள் வந்துடும், ஃப்ரெண்டு பிக்கப் பண்ண வந்துடும்.
ஷார்ஜாவில் இருந்து துபாய்க்கு.
இப்போ துபாய்க்கு இப்போ ஈதுனால சரியான ரேட்டாக இருக்கணும், உங்களுக்கே தெரியும்ல.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இப்போ ஏர் அரேபியா இன்னைக்கு சும்மா நாளைக்கு டிக்கெட் பார்த்தா 1700 திரம்ஸ் ஏர் அரேபியாலே ஒன் வே.
ஆ,
பிக்கப் பண்ண யார் வருவா?
பிக்கப் பண்ண வர்றாப்புல ஒரு ஆள், ஃப்ரெண்டு வர்றாப்புல.
1700 35,000 ரூபாய்க்கு மேலே போச்சே.
1000 பாருங்க. இப்போ உண்மை நீங்கள் ஊருக்கு போயிட்டு வர்றது காசு.
நம்ம ஊருக்காரவளா?
ஆ
அதானே.
நம்ம ஊருக்காரவளா?
ஆமாம், பாம் தேரா டிராவல்ஸ்ல இருந்து வர்றாப்புல.
பாம் தேரா டிராவல்ஸ்.
அதையும் சப்போர்ட் பண்ணுங்க.
ஆ, பாம் தேரா டிராவல்ஸா?
Palm tourism, sorry, Palm tourism
Palm tourism. அதை அப்படியே சொல்லியிருக்கலாம். ஸோ கைஸ், அவங்க வந்து நம்ம அஸ்கர் பாய் வந்து பாம் டூரிஸ்டம் அப்படின்னு சொல்லிட்டு ஷார்ஜாவில் இருக்குது.
travels துபாயில் தான் இருக்கு.
ஷார்ஜாவில் துபாயில் இருக்குதான். ஸோ நீங்கள் துபாயில் இருந்து இந்த வீடியோ பார்க்குறீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் அந்த ட்ராவல்ஸில் போயிட்டு டிக்கெட் இதுக்கெல்லாம் புக்கிங் பண்ணிக்கிங்க. அதோடைய நம்பரு, அதோடைய டீட்டெயில்ஸ்லாம் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறோம், பார்த்துக்கோங்க. சரிங்களா?
நல்ல பெஸ்ட் ரேட்டுக்கு தர்றாங்க.
ஆ
நல்ல ஒரு சீப் அண்ட் பெஸ்ட்டாக அவங்களுக்கும் கம்ஃபர்ட்டாக இருக்குது, நமக்கும் கம்ஃபர்ட்டாக இருக்குது.
ம் ம் கம்ஃபர்டபுளாக இருக்குது.
நல்ல ப்ரைஸில் வர போக ட்ராப் பிக்கப் எல்லாமே பண்ணுறாங்க.
Okay okay. So guys, இப்போ நீங்கள் வந்து எப்படி வந்து நம்ம ஊருக்காரவங்களாம் இருப்பீங்க, ராம்நாட்டுக்காரவங்க, அதுக்கப்புறம் இது மற்ற மாவட்டங்கள்ல இருந்துலாம் இருப்பீங்க, சென்னையிலேருந்து இருப்பீங்க, துபாயில் ஃபேமிலியாகவும் இருப்பீங்க, ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுறவங்களும் இருப்பீங்க, ஹவுஸ் டூராகவும் இருப்பீங்க, லேபராகவும் இருப்பீங்க.
ஆல் ஓவர் தமிழ் கம்யூனிட்டி மலே எல்லாமே.
ஸோ நம்ம அஸ்கர் பாய் சொன்ன அந்த இதை போயிட்டு நீங்கள் கான்டாக்ட் பண்ணுங்கள். கீழே கூட அவங்க நம்பரை வந்து கொடுத்துக்குறோம். அவங்க நம்பருக்கு வேணால் கால் பண்ணி நீங்கள் கேட்டுக்கோங்க. சரிங்களா கைஸ்? இப்போ நம்ம வந்து ஏர்போர்ட்டில் போயிட்டு பார்ப்போம். சரிங்களா? இல்லை இல்லை, ரக்கம் வாஹத் நம்பர் 1 அப்படின்னா என்னது
தெரியல, தெரியாத நமக்கு ரபி.
பாய்?
ரெண்டும் ஒன்று தானே.
என்ன அஸ்கர் பாய், நீங்கள் இவ்வளோ
கடையில் பேக் கேட்காம இருந்தா சரிதான்.
நீங்கள் ஒரு ஷேக்குன்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து இப்படி நீங்கள் இது பண்ணிட்டீங்களே. ட்ராலி வேணுமா?
டைம்ல கிளம்புங்க கிளம்புங்க.
ஸோ கைஸ், நம்ம அஸ்கர் பாய் கிளம்பிட்டாப்ல. முசாப் செஞ்சுங்க பாய், முசாப் செஞ்சுக்கங்க.
அப்படின்னாங்க. அது வீட்டுக்கு கொண்டு போறீங்களா? இல்ல இல்ல, நீ சாப்பிடு கொண்டு போய்.
சரி, கமில் பாய், கமில் பாய் போயிட்டு வாங்க.
நல்லா இருக்கு.
ஆமாம், இன்ஷா அல்லாஹ். நம்பர் வாங்கிட்டீங்களா இல்லையா?
ஆ நம்பர் நான் வாங்கிட்டேன். ஒரு
அவர் வந்துட்டாப்ல. அவர் மெசேஜ் பண்ணுங்க,
நம்பர்ஸ் எல்லாம் கண்டிப்பா பண்ண போய் இறங்கி லேட் ஆயிட்டு
ஹலோ, எங்கே இருக்க?
மெசேஜ் பண்ணுங்க. இன்ஷா வந்துட்டேன் பாய் அப்படின்னு சொல்லிட்டு. ஆமாம்
எங்கே இருக்க கரெக்டாக ஏர்போர்ட்டில்?
ஐயா, விடை கொடுத்து நாங்கள் வந்து பிரிகிறோம். ரொம்ப ஒரு மன கஷ்டமாக இருக்குது.
ஏ வா, நான் 4ஆம் நம்பர் கிட்ட நிற்கிறேன்.
பைத்தியம் இருந்தாப்புல மனசுக்கு ரொம்ப கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது.
வண்டி என்ன நல்லா பேருங்க. நல்லா
என்ன பண்ணுறது? சரி, அடுத்த ஒரு வெக்கேஷன்.
சரி பாப்போம். சரி பாப்போம்.
ஆ ஹலோ பாஸ்.
சரி சரி பாய், கிளம்பு பார்க்கலாம்.
அலைஹிஸ்லாம் அலைஹிஸ்லாம் பஸ், எங்கே இருக்கீங்க?
சரியா பாப்போம் பாய்.
அந்த ஏர்போர்ட்டில் நிற்கிறேன் பஸ்ஸு. இல்லை இல்லை இல்லை, நம்ம இந்த ஃப்ரெண்டு போனாப்புல, அதான் அவங்கள வந்து இறக்கி விட வந்தோம். ஆமாம், அதான் போகிறாப்புல. இந்த இன்னும் ஒரு அரை மணி நேரத்தில் வந்துடுவோம் பஸ்ஸுங்கண்ணா. ஓகே கேஸ், இப்போ வந்து நம்ம அஸ்கர் பாய் வந்து துபாய் கிளம்பிட்டார். இன்னொரு வாக்கில் சந்திப்போம். மறக்காமல் நம்ம சைட் வியூ சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆன் பண்ணிக்கிங்க. இன்னொரு விளாகில் சந்திப்போம். Bye bye.